இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள், அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் குயிரிகஸ் மற்றும் ஜீவியட்டாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி செபித்துக் கொள்வோம். சரி நண்பர்களே, வாரத்தின் முதல் வேலை நாளாம் இன்று சந்தோஷமாய் காரியங்களை இறை ஆசியுடன் எடுத்து நடத்துங்கள். மன மகிழ்ச்சியாயிருங்கள். எதை குறித்த கவலையும் உங்களை பாதிக்காதவாறு திடமனதாயிருங்கள். நம் இயேசு கிறிஸ்து என்றும் உள்ள கற்பாறை, அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகின்ற வசனம்தான் என்ன கேட்போமா? அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள், அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். கேட்டீர்களா? இங்கு இயேசு கிறிஸ்து அவர்கள் அவர்கள் என்று யாரை கூறுகிறார்? அவர்கள் என்று வசனம் குறிப்பிடுவது யாரை சிந்தித்தீர்களா? உங்களைத்தான். நீங்கள் மன உறுதி கொண்டவர்களாம். இயேசுவின் மீது அலாதி நம்பிக்கை வைத்து தினமும் அவரிடம் ஜெபிக்கின்றீர்கள். இப்படியாய் வாழ்கின்ற தன் அன்பு பிள்ளைகளை, தன் அன்பு மகனை, மகளை உங்களுக்கு ஆண்டவர் இயேசு என்னென்ன தருவார் என்று வசனம் கூறுகிறது. அமைதி, பூரண சமாதானம் இவற்றை தந்து காத்துக்கொள்வாராம் இயேசு. The perfect peace, perfect peace Jesus will give you because you trust him and your mind stayed on him. ஆம் நண்பர்களே, ஆண்டவர் இயேசு நமக்கு பூரண சமாதானத்தை வைத்திருக்கிறார். அதை எந்த மனிதர்களாலோ, எந்த காரியங்களினாலோ, எந்த பொருளாலோ உங்களுக்கு கொடுக்கவே முடியாது. தொடக்கத்தில் கொடுப்பது போல நமக்கு தோன்றும். ஆனால் நாட்கள், மாதங்கள், வருடங்கள் செல்ல செல்ல அது அப்படி இல்லை. இதிலே அல்லது இந்த மனிதரிடம் எனக்கு பூரண சமாதானம், the perfect piece, அது கிடைக்கவில்லை. ஏனென்றால் அது எப்பேற்பட்ட உறவாய் இருந்தாலும் சரி, அதில் சுயநலம், எதிர்பார்ப்பு கட்டாயம் இருக்கும், உண்டு. அதை நீங்கள் தவறுகிற பட்சத்தில், அந்த எதிர்பார்ப்பை நீ சந்திக்க தவறுகிற பட்சத்தில் ஏமாற்றம் உண்டாகும். அவர்களின் உண்மை சுயரூபம் வெளியே வரும்.
வார்த்தைகள் வழியாகவோ செயல்கள் வழியாகவோ அது வெளிப்படும். அப்போது நம்மால் அதை, உங்களால் அதை தாங்க முடிவதில்லை. அழுகின்றீர்கள், வருந்துகின்றீர்கள். அப்போதுதான் இயேசுவின் அன்பு ஒன்றே நிலையானது, எதையுமே என்னிடம் எதிர்பார்க்காதது என்று உணர்ந்து கொள்கின்றீர்கள். உங்களில் சிலர் மனது பாரமாயிருக்கின்றது, அவர்கள் பேசிய வார்த்தை என்னை புண்ணாய் கொள்கின்றது, கஷ்டமாயிருக்கின்றது என்று சொல்லி cinema, beach, entertainment, friends, mobile, social media என்று காலம் கழிக்கலாம். ஆனால் அது எதுவுமே அமைதியை நிச்சயமாக கொடுக்காது நண்பர்களே. கொஞ்ச நேரம் வேண்டுமானால் நீங்கள் ரிலீஃபாக ஃபீல் பண்ணலாம். ஆனால் permanent solution, the perfect peace, அதை யார் கொடுக்க முடியும்? ஆண்டவர் இயேசு மட்டும்தான். இயேசு தருகிற சமாதானம் அது கஷ்டம், நோய், கண்ணீர் இதன் வழியே நீங்கள் நடந்தாலும் அதன் நடுவில் கூட உங்களால் ஒரு அமைதியை உணர முடியும். என் ஆண்டவர் இயேசு என்னோடுதான் இருக்கின்றார், என்னை கைவிடவே மாட்டார், பலப்படுத்துவார், சுகம் தருவார் என்ற ஒரு நிலையை உங்களால் நிச்சயம் உணர முடியும். செபிக்கலாமா? இயேசுவே, உம்மை மட்டுமே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறோம் தகப்பனே, உம்மையே நம்பி இருக்கிறோம். உமது பூரண சமாதானத்தை எங்கள் வாழ்க்கையில் கட்டளையிட்டு எங்களை அன்போடு அரவணைத்து காத்தருளும் இயேசுவே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.